ஒருங்கிணைய வேண்டும், பத்து நாள் கெடு, இல்லைன்னா நானே அதுக்கான முயற்சி எடுத்து ஒருங்க என் என் கருத்துள்ளவர்களை ஒருங்கிணைப்பேன் அப்படின்றத தெளிவான மெசேஜை கொடுத்துருக்காரு.
ம் ம் ஒருங்கிணைப்பேன் ம்
இதில் வந்து ஒரு நல்ல எண்ணம் தான், நோக்கம் தான் தெரியுது. ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும், திமுக எதிர்த்து வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது என்ற ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை வந்து செங்கோட்டையன் உட்பட மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதை ஃபீல் பண்ணுறாங்கன்றது தெரியுது.
ம்
செங்கோட்டையன் ஒரு இப்போ எம்ஜிஆர் காலத்து அதிமுகவினுடைய விசுவாசி, ஜெயலலிதாவுக்கு விசுவாசியாக இருந்தவர், ஒரு பண்பாளர், ஒரு எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய பக்குவம் உள்ள ஒரு தலைவர்.
ம்
அவர் வந்து இன்றைக்கி அந்த முயற்சியை முன்னெடுத்திருக்காரு. ஏற்கனவே ஆறு பேர் போய் சந்தித்தாங்க. அந்த சந்தித்ததை பற்றி ஏற்கனவே தகவல் கசிந்தது. இப்பயும் அவர் சொல்லிட்டார் அவர் சொல்லிட்டார் இதில் அந்த ஆறு பேரில் அஞ்சு பேர் தான் முதல்ல போனாங்க. வேலுமணி கடைசியில் வந்து ஜாயின் பண்ணார்.
ம்
ஜாயின் பண்ணிவிட்டு அங்கே ஒரு குழப்பம் நடந்தது அப்படிலாம் நியூஸ் வந்தது. ஆனால் பார்த்தாங்க, பேசுனாங்க, சொன்னாங்க.
ம்
ஆனால் எதையுமே கேட்டுக்கொள்வதற்கு எடப்பாடி தயாராக இல்லை, பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறாரு.
பார்க்கவே இல்லைன்னு சொல்றாரு அவர். பச்சை பொய் அப்படின்னு அவர் வார்த்தை, எடப்பாடி பழனிசாமி வார்த்தை.
ஆமாம், அவர் பச்சை பொய் தான் சொல்லி பழக்கம் அவருக்கு. எப்பயுமே அவர் அது எல்லாமே அப்படி தான் சொல்லுவார்.
ஆமா, பொன்ராஜ் வாயில உண்மைக்கு மாறா பொய் பொய்யா பேசுறதா
இவர்
சரி சரி சரி
Hello,
பொன்ராஜ் வேலை.
சரி இல்ல Manikandan Manikandan சரி சரி இல்ல இல்ல மணிகண்டன்
you don't have any. நான் பேசிட்டு இருக்கப்ப இடையில பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது, பேசாம இருக்கணும்.
சொல்ல நீ என்ன பக்கத்துல இருந்து பார்த்தாரா?
அமைதியா இருங்க,
நீ உனக்கு தகுதி கிடையாது சொல்ல.
Don't talk.
இல்ல, பொதுவா
இருங்க இருங்க.
Hello, you are R S S
பொதுவா அப்படி சொல்லிருக்காங்க.
எப்படி சொல்ற நீ?
தம்பி தமிழரசன்
கைக்கூலி நீ.
சரி சரி இருங்க இருங்க
நீ பேசாத, பேசாத,
எப்போதுமே அவர் பொய் தான்
நீ ஆர் எஸ் எஸ்
நீ
சொல்லுவாருன்னு தெரியல.
கைகூலி நீ.
இருங்க இருங்க
வந்து பேசாத.
அப்துல் கலாம்
நான் நான் கேட்கிறேங்க.
நான் பேசிட்டு இருக்க, நீ யாரையா பேசுறதுக்கு?
நீ அப்துல் கலாம்
சரி சரி இல்ல இல்ல மணிகண்டன் தனிப்பட்ட தாக்குதல் எல்லாம் போக வேண்டாம்,
நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ யார பேசிட்டு இருக்க? ஒரு
பச்சை பொய் எப்படி பேசலாம்?
இல்ல கருத்தா பேசுங்க மணிகண்டன்.
ஒரு
பச்சை பொய் எப்படி பேசலாம்?
இல்ல உங்களுக்கு அப்செக்ஷன் இருக்குன்னா கருத்தை சொல்லுங்க, ஏன் தனிப்பட்ட தாக்குதல போறீங்க?
செங்கோட்டையன செங்கோட்டையன கருங்காலி சொல்றாயா?
அமைதியா.
நீ யாருயா? நீ
சொல்லுங்க.
சரி சரி சரி
அதிமுக நீ யார்? யார் நீ அதிமுகவுக்கு?
நீ அப்துல் கலாம் கேவலையா?
சரி சரி சரி
செங்கோட்டையன் கருங்காலி நீ யாரு? எடப்பாடி அடி வருது. நீ
எப்படி அப்துல் கலாம்
சரி சரி
யாரு பேசிட்டு இருக்க?
ஜெயலலிதா எப்படி
சரி
உனக்கு அருகதை கிடையாது. நீ எல்லாம் வந்து இதுல அதிமுக சார்பா
சரி
திமுக நீ திமுக ஏஜென்ட், நீ
பேசுறதுக்கு எங்க வந்து பேசுற?
சரி இல்ல இல்ல மணிகண்டன் கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீ எங்க வந்து பேசுற?
இல்ல இல்ல திரு பொன்ராஜ்
திமுக ஏஜென்ட், நீ
என்ன வந்து பேசிட்டு இருக்க?
சரி இருக்கு.
பேசுறீங்கன்னா வந்து கிடைக்கும்
நீ திமுக ஏஜென்ட்,
சரி
ஒழுங்கா.
மூணாவது கைக்கூலி நீ.
நீ உன் மரியாதை காப்பாத்திக்க.
சரி இல்ல இல்ல மணிகண்டன் கொஞ்சம் அமைதியா இருங்க
நீ
நீ உன் மரியாதை
மணிகண்டன். இல்ல இல்ல மணிகண்டன்
நான் பேசுறப்ப கூட பேசுற, உன் டைம் வரும்போது நீ பேசு.
சொல்றேன்.
நான் பேசுறப்ப நீ
மணிகண்டன் நீங்க
நீ
பேசாதயா.
இருங்க, திரு
பாத்தீங்க
உன் டைம் வரும்போது நீ பேசு.
பொன்ராஜ் இருங்க இருங்க.
பொய் பேசுறத நீ பாத்தியா?
நீ யாரு? நீ பேசுறதுக்கு நீ யாரு?
எடப்பாடி பழனிசாமி பொய் பேசுறது நீ பாத்தியா?
அதிமுக நீ யாரு? நீ ஏ அதிமுக உனக்கு என்ன சம்பந்தம்?
சரி இருங்க.
பழனிசாமி பச்சை
சரி
ஏ நீ
பொய் நீ யாரியா?
இல்ல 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 இருங்க திரு
அதிமுக நீ யாரு? நீ
திமுக கைக்கூலி நீ யாரியா?
பொன்ராஜ், அமைதியா உரையாடுவோம், அமைதியா உரையாடுவோம்.
செங்கோட்டனை கருங்காலின்றால்
மணிகண்டன் அமைதியா இருங்க. இல்ல உங்களுக்கு அப்செக்ஷன் இருக்குன்னா கருத்தை சொல்லுங்க, தனி மனித தாக்குதலுக்குள்ள போக வேண்டாம்.
ஏங்க பச்சை பொய் எப்படி சொல்லலாம்?
இருங்க நான் கேக்குறேங்க, நான் கேக்குறேங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
நீக்கி பாரு. நீ
ஏன் சரி அமைதியா இருங்க.
அவர் வாயிலிருந்து எப்பயும் பச்சை பொய் வருமா? இவர் கண்டுபிடிச்சார் சயின்டிஸ்ட்.
இல்ல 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 மணிகண்டன் அமைதியா இருங்க. திரு பொன்ராஜ் இல்ல அது ரொம்ப அழுத்தமான குற்றச்சாட்டு, அவர் பொய் தான் பேசுவார்னு எப்படி நீங்க பதிவு வைக்கிறீங்க?
அதாவதுங்க இல்லை இல்லை அத அத அதாவதுங்க நீங்கள் ஏங்க ஆறு பேர் மீட் பண்ணோன்னு சொல்கிறாங்க, நியூஸ் வந்தது.
ம்
என்ன இப்போ சந்திக்கவே இல்லைன்னு இவர் சொல்கிறாரு.
ம்.
எடப்பாடி வந்து அமித்ஷாவை போய் சந்திச்சாரா? அப்போ வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாரா? நான் வந்து கூட்டணிக்காக பேசுகிறேன்னு உண்மையை ஒத்துக்கிட்டாரா?